என்ன கதை? வீட்டு சைடுக்கு வரதுக்கு தான் நின்ற டொப்பி சாக்லேட் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சிக்குது. ஓ, எங்கிட்ட சின்னவனும் உங்களை கண்டு சொல்லி சொல்லி இங்கே மாப்பா வந்திக்கு டொப்பி சாக்லேட் எல்லாம் கொண்டாந்து தரும் அப்படி இப்படின்னு சொல்லி போன பையனும் நீங்கள் வெக்கேஷன் வரக்குள்ள கொண்டாந்து கொடுத்தே எங்கட பிள்ளைகளுக்கு எங்கட வைஃபுன்னு சொல்கிறா. என்ன சரி எக்ஸிட்டா? வெக்கேஷன் வெக்கேஷன் எங்கிட்ட நாடிக்க நிலைமைக்கு எக்ஸிட் வந்தாங்க தின்ன தீனில்லாம் போ மோடவாகும் எங்களுக்கு. அது சரி. ஓ, எங்கட நாடு முன்னே அது செல்லையில அது செல்லையில நாங்கள் பாட்டுக்கு பாடு காணுங்க இல்லையா எங்கள் நாட்டில் இருந்து கொண்டு. இப்போ உங்களோட அங்கே இந்த இது வெளிநாட்டு ஃபேக்டரியில் எத்தனை பேர் பட்டு வேலை செய்த? எங்கட கம்பெனியில் மச்சான் சூப்பர்வைசர், மேனேஜர், அப்போ டெக்னீஷியன், எலக்ட்ரீஷியன் அப்படி இப்படி சொல்லி அப்போ ஆயிரத்துக்கணக்கு பேர் மட்டும் வேலைடா. சரி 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 சரி. பிலிப்பீன், இந்த பங்காளி அப்படி அப்படி ஒவ்வொரு நாட்டு ஊராக்கள் எல்லாம் வேலை அதில். சூடான் இப்போ நிறைய பாஷையெல்லாம் வேலுவாய்க்கே, பங்களாதேஷ் பாஷை, ஹிந்தி பாஷை, அந்த அரபு பாஷை அப்படி எல்லாம் வேலு எல்லாரோடையும் வேலை செய்தது. ஏன்னா சோப் ஃபேக்டரி ஒன்று சௌகரம் இதாக்குற ஃபேக்டரி ஒன்றுல நாங்கள் வேலை. சோப்பா நல்லா குளிக்க. நான் ஃபஸ்ட்டுக்கு போகல 1,20,000க்கு போனேன். ஆனால் அதுக்கு நான் இப்போ வந்து கிளீனர் இல்லை, கிளீனிங்கில் செய்தேன். இப்போ வந்துன்னா இந்த இது சூப்பர்வைசர்ல பெரியவர் 6 லட்சமாய் சம்பளம் கிடைக்கும். போன ஓட்டி அது இதெல்லாம் போட்டு 7 லட்சமாய் வருது கைக்கு. 1.20க்கு போன கிளீனிங்குக்கு இப்போ சூப்பர்வைசர்லேயும் பெரியவன் 7 லட்சம் சம்பளம். இல்லை அப்படின்னா பெரிய ப்ரொமோஷன் ஒன்று. இப்போ கிளீனிங்கு போயிட்டு ஒரு அடிக்கே சூப்பர்வைசர் ஆகிட்டு சொல்லு, அதுவும் இப்போ லட்சக்கணக்கு சம்பளம் எடுக்குன்னு சொல்லு. இதுதான் அது எப்படி உங்களுக்கு திடீர்னு சொல்லி அப்படி ஒரு ப்ரொமோஷன் ஒன்று கிடைச்சேன்? அதான் சின்ன சின்ன ஐடியா ஒன்று தான். நான் சின்ன ஐடியா ஒன்று மூளை யூஸ் பண்ணி தான் அப்படி ஆயிட்டேன். ஏன்னா சோப் ஃபேக்டரியில் மச்சான் சின்ன கேஸ் ஒன்று இந்த பேக்கிங் பண்ணியே தான் வார அப்படி சொல்லி சோப் எல்லாம் மெஷினில் அப்படியே பேக்கிங் பண்ணி பாக்ஸில் புழுகுத பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணி அப்படி இதாக்கத்தான் நீங்கி. இனி அந்த மெஷினில் சின்ன எரர் ஒன்று வந்து மச்சான், சின்ன கேஸ் ஒன்று வந்து சில அந்த சோப்புகள் வந்து இந்த உள்ளுக்கு சோப்பு இல்லை, பேக்கிங் மட்டும் தான் வார சிலதுகளில். இனி அது எதுன்னு சொல்லி கண்டுபிடிக்க லட்சக்கணக்கு வாரேடா சோப்பு அப்படின்னு சொல்லி சிலது சிலது எம்டியாக தான் வார, உள்ளுக்கு வந்து இது மட்டும் பேக்கிங் மட்டும். நீ அப்படி ஒன்று ஒன்றா போலின்னு போலின்னு போலினுக்கு வந்து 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 ஸ்பீடாக புழுகுத. சிலது பேக்கிங் இல்லை, உள்ளுக்கு பேக்கிங் மட்டும் தான், சோப்பு இல்லை உள்ளுக்கு. இனி அது பெரிய கேஸாகி கம்ப்ளைண்ட் ஆகி இந்த சேல்ஸ்களும் கொஞ்சம் கம்பெனியில் ட்ராப் ஆகி அதுக்கப்புறம் அந்த கம்பெனி வந்து மெஷின் வந்து சமைச்சு ஜப்பானில் ஜப்பான்காரனை அங்கே நாட்டுக்கு அழைப்பிச்சு ஐடியா எடுத்து எல்லாம் செஞ்சு ஜப்பான்காரன் அப்படி ஐடியா வந்து எடுத்து மெஷினை ஃபுல்லாக இதாக்கி அந்த எரரை சமைக்க போனாக்கோ கோடான கோடி கணக்கு போகிறான். இனி அதை சுற்றியும் அவங்க அவத்துக்கு ஸ்கேனர் ஒன்று ஃபிட் பண்ணோம்னு சொல்லி ஐடியா எடுத்து ஸ்கேனர் ஒன்று ஃபிட் பண்ணால் அப்படி வரக்குள்ள அந்த சோப் இல்லாத பேக்கிங் மட்டும் வரக்குள்ள அவத்தால ஸ்கேன் ஆகுது அப்படி. அப்போ அதை கண்டுபிடிச்சி எடுக்கேள்னு சொல்லி அவங்கள ஐடியா எடுத்து அதுக்கும் எத்தனையோ 7 8 கோடி போகிறான் அந்த ஃபுல்லாக மெஷின் லீக அந்த ப்ரோக்ராம் எல்லாம் சமைச்சு இதாக்கி அந்த இதாக்குது. இனி அதுக்கு எனக்கு சின்ன ஐடியா ஒன்று வந்த மாதிரி. அப்போ நான் கிளீனிங் வேலை தான் செஞ்சு கொண்டிருக்கேன். எனக்கு சின்ன ஐடியா ஒன்று வந்து ஆனாத்துக்கு நான் அந்த ஐடியாவை எங்கட சூப்பர்வைசர் காரன்ட்டு செல்லவும் இல்லை, எங்கட மேனேஜர்கிட்ட செல்லவும் இல்லை. அந்த ஐடியாவை செஞ்சாங்க மச்சான். மேனேஜர் போய்த்து கெளிம்ம ஓனர்கிட்ட சொல்லி அரபிக்காரர்கிட்ட சொல்லி அவர் இந்த மார்க்ஸை போட்டுக்கொண்டு கே போட்டுக்கொண்டு அவர் லைன் ஆகி அசுட்டி நான் செல்லல சத்தம் இல்லாமல் இந்த ஓ நல்ல வேலை அவனுங்களே செல்லாது. அவங்களுக்கு செஞ்சாக்க அவங்களே பெஸ்ட்டுக்கே பேத்து பெரியவர்கிட்ட செல்லு, அவங்க கண்டுபிடிச்ச மாதிரி தான் நான் செல்லுங்க. நாங்கள் செஞ்சு செல்லு இல்லை, எங்கள்கிட்ட பேர் அவங்களோட ஊர். எப்போ சரி ஓனர் வந்து எங்கள்கிட்ட கம்பெனிக்கு வர காட்டி நான் பார்த்து கொண்டு போல அண்ணன் வந்த நாலஞ்சு பேரோட வந்து பெரிய வாட்டி ஒன்றில் இறங்கி அரபிக்காரன் வந்து எனக்கு அரபியெல்லாம் தெரியுமேடா. இது சூப்பர்வைசர் மேனேஜரும் சுற்றி சுற்றி அவங்க அரபிக்காரனோட பேசி கொடிக்க ஓனரோட பேசி கொடிக்க சாரோட நான் நோண்டி இல்லாமல் கிட்ட போய்த்து நான் சொன்ன இந்த அரபால சென்னவங்களோட கொஞ்சம் பேசணும், இந்த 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 மெஷின் சம்பந்தமாக எனக்கு சின்ன ஐடியா ஒன்று ஈக்கன்னு சொல்லி சூப்பர்வைசரும் மேனேஜரும் எனக்கிட்ட உருக்கி பார்க்கு. சரி, நோ நோ நோ, அவங்கள உருக்கி பார்க்குவானோ அவரோட ஐடியாவும் எங்களுக்கு பொறுமாதி. இந்த கம்பெனிக்கு எல்லா ஐடியாவும் போகிறோம். அவர் கிளீனர்னு சின்னதுக்கு அவர் ஒதுக்க வானம், அவரோட ஐடியா எடுக்கும் செல்லுங்க பார்க்க உங்களோட ஐடியான்னு சொல்லி அவர் என்கிட்ட கேட்டேன் மச்சான். நான் சொன்னேன் இந்த கோடி கணக்கு இதாக்கி ஸ்கேனர் ஃபிட் பண்ணி அப்படி ஒன்றும் செய்ய தேவையில்லைன்னு சொல்லி இப்படி மெஷின் அப்போ அந்த சோப் வருது. நான் கிட்ட அந்த கம்பெனியில் இந்த மச்சான் அந்த பெரிய ஃபேன் உண்டு, ஃபேனை கொண்டு போய் அப்படியே சொல்லி அவத்தில் வச்சேன். சோப்பு வாரப்படுத்துக்கிட்ட வச்சேன். இந்த சோப்பெல்லாம் புழுந்து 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 அந்த உள்ளுக்கு பேக்கிங் மட்டும் வாரது காற்றுக்கு வீசிப்பட்டு வீசிப்பட்டு போகுது. சோப்பு இல்லாத பேக்கிங் மட்டும் வாரது காற்றுக்கு வீசிப்பட்டு போகுது. அடுத்து எல்லாம் புழுவுது ஃபேன் காற்றுக்கு. சட்டப்படி சட்டப்படி வார ஐடியா உண்டு அது. அப்பட்ட ஒரு கேஸ் சக்ஸஸ். அதுக்கு பிறகு அவத்தில் பெரிய ஃபேன் ஒன்று தான் இப்போ ஃபிட் பண்ணிக்குது. சோப்பெல்லாம் அப்படி வார பேக்கிங்கில் பட்டு வராது அப்படின்னு சொல்லி பேக் மட்டும் வீசி பாடுங்க. சோப்பு உள்ளுக்கு சோப்பு இல்லாதெல்லாம் பேக்கிங் காற்றுக்கு ஃபேன் காற்றுக்கு வீசி பாடுங்க. அதுக்கு ஒரு இந்த கெளிம சூப்பர்வைசர் எனக்கு போஸ்ட் ஒன்றும் கிடைச்ச சம்பளமும் கூடின சின்ன ஐடியாக்கு கண்டா. அதுதான் இந்த நேரம் சும்மா அதையும் இதையும் கண்டத்தையும் இதாகிக்கொண்டு உருபலாகி யோசிச்சு கொண்டு அடுத்தவனை பணியை போடு எப்படியேன், அடுத்தவன் இல்லா வழியாக்கு எப்படியேன், அடுத்தவனுக்கு ஏசி எப்படியேன், அடுத்தவனை பற்றி புறம் பேசி எப்படியேன்னு சொல்லி ஒன்று மூளையை யூஸ் பண்ணிக்கொண்டு நிற்காம இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டத்துக்கு ஒன்று மூளையை யூஸ் பண்ணு, பெரிய ரிசல்ட் ஒன்று காணலும் விளங்கினா.
These nuts, these nuts, these nuts, D D D.